சென்னை உச்சநீதிமன்றத்தால் மேலும் இ பாஸ் முறையினை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்ல இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு வாகனங்கள் இ பாஸ் பதிவு செய்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு வாகனங்கள் மட்டும் நகருக்குள் வந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள தென்னிந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த மாதங்களாகவே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக கொடைக்கானல் சாலையில் காணப்பட்டதால் மே மாதம் ஏழாம் தேதி இ பாஸ் அமல்படுத்தப்பட்டது. கடந்த ஐந்து மாதங்களாக இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு வாகனங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு வாகனங்கள் மட்டுமே நகருக்குள் வந்துள்ளது. மேலும் செப்டம்பர் மாத வரை இ பாஸ் நடைமுறையில் இருக்கும் என கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது இ பாஸ் நடைமுறை மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் வார விடுமுறை, பண்டிகை விடுமுறை நாட்களில் மட்டும் இ பாஸ் நடைமுறைக்கு இருப்பதால் தங்களின் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கும் வண்ணம் உள்ளது. மேலும் சுற்றுலா மட்டுமே நம்பியுள்ள சிறு வியாபாரிகள், ஹோட்டல் உரிமையாளர்கள், வாகன ஓட்டிகள் தங்களின் வாழ்வாதாரம் பாதிப்பதால் இ பாஸ் முறையை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.